எங்கள் வீட்டில் இட்லி தோசைனாவே அடிக்கடி இந்த உருளைக்கிழங்கு குழம்பு தான் செய்வோம் இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை பூரி சப்பாத்தி சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் அதுக்கு ஃபஸ்ட்டு மூணு உருளைக்கெழங்கை குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க அடுத்து ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயம் போட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க அடுத்து ரெண்டு பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க ஆறுனதும் மிக்சி ஜார்ல போட்டு அதோட ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மசாலா சேர்த்து லைட்டா தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கோங்க அதே கால் மூடி தேங்காய் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பொட்டு கடலை ஒரு சின்ன துண்டு பட்டை ரெண்டு கிராம்பு நாலு பல் பூண்டு எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கோங்க இப்போ வேக வச்சிருந்த உருளைக்கிழங்கையும் எடுத்து தோலைலாம் ரிமூவ் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க அடுத்து ஒரு பேனில் மூணு டீஸ்பூன் ஆயில் ஆஃப் டீஸ்பூன் கடுகு ரெண்டு பச்சை மிளகாய் ஒரு கொத்து கருவேப்பில கட் பண்ண ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு இப்போது அரைச்ச தக்காளி மசாலாவையும் சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு உப்பு கால் டீஸ்பூன் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க நான் ஒன் டீஸ்பூன் குழம்பு மசாலா ஆட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க இல்லைன்னா வேண்டாம் கிரேவி திக்காக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க குழம்பு கொதி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கெழங்கையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி குழம்பு கொதித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி கண்டிப்பாக ஒரு டைம் டைமாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படியே நம்ம சேனலையும் மறக்காமல் ஃபாலோ ஆன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ